ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து பார்த்தோன்னா புதிய ஆஃப்லைன் வகுப்பு வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஆகஸ்ட் 1 முதல் வந்து பார்த்தோன்னா புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பம். சரியா? ஸோ நம்முடைய கரியமங்கலம் விடுதோடு வசதி கூட பிரான்ச்லயும், ஸோ நம்ம திருவண்ணாமலை ஸோ அந்த பிரான்ச்லயும், ஸோ அதே மாதிரி ஒரு புதிய பிரான்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் திருத்தணி. ஸோ அந்த பிரான்ச்லயும் பார்த்தோன்னா உங்களுக்கான புதிய வகுப்புகள் வந்து பார்த்தோன்னா ஆகஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆகஸ்ட் 1 முதல் திருவண்ணாமலை மத்திய பேருந்து பக்கத்தில் இருக்கிற திருவண்ணாமலை பிரான்ச்லையும், ஸோ அதே மாதிரி கரியமங்கலம் செங்கம் பக்கத்தில் இருக்கிற கரியமங்கலம் விடுதி வசதி இருக்கிற அந்த பிரான்ச்லையும் பார்த்தோன்னா ஆகஸ்ட் 1 முதல் புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பம். ஸோ உங்க சரௌண்டிங்ல பீப்புள்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இந்த கூடிய விரைவில் பிசிக்கான கால்ஃபர் வந்து வரப்போகுது. ஸோ நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கு அப்புறம் தான் படிப்புன்றது புத்திசாலித்தனம் கிடையாது. அறிவாளிகள் எப்பொழுதுமே இப்போ செய்யற வேலையை, இன்னைக்கு செய்யற வேலையை இப்பவே செய்திருவாங்க, நாளைக்கு செய்யற வேலையை இன்னைக்கே செய்திருவாங்க. ஸோ அதே மாதிரி நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்றத மீன் பண்ணிக்கிட்டு ஸோ இன்னைக்குலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரி, அப்போதான் நம்மளால படிச்சு முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டு ரெடியா இருந்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தோன்னா சூப்பரா கிளியர் பண்ணிட்டு போறதுக்கு மச் பெட்டரா இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ நம்ம வந்து 1000க்கும் மேற்பட்ட காவலர் உருவாக்கிய தமிழகத்தின் நம்பர் 1 அகாடமி தான் பார்த்தோம் நம்முடைய Vetri Thamizhan IPS Academy. So எப்பொழுதும் என் அடையாளத்தை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிட்டு ஸோ நீங்க என்ன பண்ண போறீங்க, உங்களுக்கான ஐடென்டிட்டி ஸோ காவலர் அப்படின்ற ஒரு போலீஸ் ஆவர் தான் அந்த டார்கெட்டை மிஸ் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா ஸோ நீங்க மறக்காம ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்ல போய் ஜாயின் பண்ணி படிக்கிறதுக்கு ஸோ நம்மளுக்கு வந்து நம்முடைய அகாடமியில் ஜாயின் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால் கிளியர் பண்ண முடியும். சரியா? ஸோ அதே மாதிரி ஆகஸ்ட் 1 முதல் பார்த்தோன்னா நம்முடைய ஆர்ஆர் காம்ப்ளெக்ஸ் மத்திய பேருந்து அருகில் இருக்கிற திருவண்ணாமலை பிரான்ச்சில் டேஸ் ஸ்காலர்ஸா நீங்க வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ ரெண்டு பேட்சா பிரிச்சிருப்போம். காலையில நீங்க வர மாதிரி இருந்தா ஸோ காலையில படிச்சுட்டு போகலாம். ஸோ அதே மாதிரி ஈவினிங் வரைக்கும் இருப்பாங்க. ஸோ 10 to 5 வரைக்கும் கிளாஸஸ் உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கும். ஸோ மதியம் பேட்ச் அப்படின்னு எடுக்கும்போது காலேஜ் பசங்க இருக்காங்களா, ஸோ அந்த மாதிரி காலேஜ் போறவங்க இல்லை வேலைக்கு போறவங்க அந்த மாதிரி இருந்தா மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 மணி ஸ்டார்ட் ஆகிட்டு ஸோ ஈவினிங் 5 மணி வரைக்கும் கிளாஸஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேட்சஸ் வந்து பிரிச்சு வச்சிருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். சரியா? அதே மாதிரி நம்முடைய ஹாஸ்டல் பிரான்ச்ல அப்படின்னு பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கிளாஸ் வந்து பார்த்தோன்னா மேல் கரியமங்கலம் திருவண்ணாமலை விடுதி வசதின்னு பார்த்தோன்னா கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ நீங்கள் இதையுமே வந்து பார்த்தோன்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சரி, அதே மாதிரி ஸோ நம்ம ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா கிளாஸ் வந்து பார்த்தோன்னா ஸ்மார்ட் போர்ட் கிளாஸ், உங்களுக்கு வந்து free physical, night test, so பகல் டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போகிறோம், ஒரு பர்ஃபெக்டாக கவர் பண்ணி முடிப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம இன்ஸ்டியூட்ல சேர்ந்து படிக்கிற மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா இலவச புத்தகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். சரியா? புக்ஸ் வந்து பார்த்தோன்னா ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் புக்கு ப்ளஸ் புவியியல் புக்கு, வரலாறு ப்ளஸ் கொடிமியல் புக்கு, தமிழ் புக்கு, சயின்ஸ்ல வந்து பார்த்தோன்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாம் சேர்ந்தாப்புல சயின்ஸ் புக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 புத்தகங்களும் பார்த்தோன்னா இலவசமாக கொடுக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி ஸோ நைட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிக்கிறதுக்கோ ஸோ டெஸ்ட் எழுதுறதுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து கிளாஸ் ரூம் இருந்தால் ஸோ உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் போர்டோட இருக்கும். ஸோ என்ன பண்ண பாருங்க, இயற்கையாக நேச்சுரல் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த பிடிஎஸ் போலீஸ் ட்ரைனிங் ஸ்கூலில் என்ன மாதிரி செட்டப் இருக்கோ இந்த சேம் செட்டப்பில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே பார்த்தோன்னா சூப்பராக வந்து பார்த்தோன்னா லொக்கேஷன் ஸோ எல்லாமே வேற லெவலில் இருக்கும். ஸோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும், டிஸ்டர்ப் இருக்காது. ஸோ நைட்டில் வந்து படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் பெஞ்சஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். ஸ்டோன் பெஞ்ச் இந்த மாதிரி நிறைய ஸ்டோன் பெஞ்ச்லாம் போட்டிருப்போம். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அழகாக வந்து படிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து மச் பெட்டர் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரவுண்ட் இங்கே தான் இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் வெளியே என்ன அலையணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு சத்து படிக்கிறது ஒரு இடம், ஸோ கிரவுண்ட் ஒரு இடம், இல்லைன்னா வந்து பார்த்தோன்னா ஹாஸ்டல் ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாலாம் கிடையாது. எல்லாமே பார்த்தோன்னா ஒரே இடத்துல ஒரே காம்ப்ளெக்ஸ்ல உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நேச்சுரலாக வந்து பார்த்தோன்னா மரம் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்டோன் பெஞ்சஸ் இருக்கும். ஸோ கிரவுண்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ நீங்கள் ஃபுட்பால் வாலிபால் விளையாடிக்கலாம், கிரிக்கெட்டு. ஸோ அந்த மாதிரி பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து விளையாடுறது வந்து பார்த்தோன்னா இந்த ரோப் ஏறிக்கிறது, ஸோ டபுள் பார் இருக்குது, உட்காந்து படிக்கிறது. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா mess facility, so ladies hostel, gents hostel அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றுச்சூழல் வந்து பார்த்தோன்னா வேற லெவலில் இருக்கும், சரியா? எப்பொழுதுமே படிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான கூறுகள் அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது, ஒரு விஷயம். செகண்ட் விஷயம் பார்த்தோன்னா ஸோ நம்மளே வந்து சாப்பாடு செஞ்சுக்கிட்டு, நம்மளே வந்து பார்த்தோன்னா திரும்ப துணி துவைச்சிக்கிட்டு, ஸோ நம்மளே வந்து பார்த்தோன்னா நமக்கான வேலை காலையில எழுந்து சொன்னேன் இந்த பண்ண அதை பண்ண சொல்லி இது மாதிரி டிஸ்டர்ப் இல்லாமல் ஸோ உங்களுக்கான வந்து பார்த்தோன்னா சூப்பராக வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணிப்பாங்க. ஸோ அகாமடேஷன் வந்து பார்த்தோன்னா ஃபுட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேலையே என்ன தெரியுமா, காலையில எந்திரிக்க வேண்டியது, படிக்க வேண்டியது, திரும்ப சாப்பிட வேண்டியது, திரும்ப படிக்க வேண்டியது, கிளாஸ்ல உட்காந்து கவனிக்க வேண்டியது, படிக்க வேண்டியது, மறுபடியும் மதியம் சாப்பிட வேண்டியது, திரும்ப படிக்க வேண்டியது, ஸோ ஈவினிங் நைட் வந்து சாப்பிட வேண்டியது, திரும்ப படிக்க வேண்டியது. அப்போ உங்களுடைய முழு நேர வேலையே என்னன்னு பார்த்தோன்னா படிக்கிறது மட்டும் தான், சரியா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டிஸ்டர்ப்டு இருக்கக்கூடாது, சரியா? பெரிய கச்ச கச்ச சத்தம் போட்டுக்கிட்டோ ஒரு மாதிரி ஹார்ன் சவுண்டு, பஸ் சவுண்டு அந்த மாதிரி எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா நம்ம ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தோன்னா அவைலபிளாக இருக்கும். ஸோ காலையில இருந்து சொன்னால் பார்த்தோன்னா ஃபிசிக்கல் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ரோப் ஏறிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இங்கே லாங் ஜம்ப் இருக்கும். ஸோ எங்களுக்கு வந்து டபுள் பால் இருக்குது. ஸோ அதே மாதிரி தொங்குறதுக்கான டபுள் பாலுமே கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்த அகாடமி தான் பார்த்தோன்னா நம்முடைய அகாடமி Vetri Thamizhan IPS academy. So நீங்கள் என்ன பண்ணீங்க, ஜாயின் பண்ணி ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. இது உள்ள கிளாஸ் ரூம் வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஹாஸ்டல் வந்து பார்த்தோன்னா கிளாஸ் ரூம். ஸோ நைட் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி டெஸ்டஸ் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரே நாள் தவிர டெய்லிக்கு என்ன பண்ணிப்பாங்க, தினசரி ஸ்பாட் டெஸ்ட் கிளாஸ் முடிச்சோடனே தினசரி ஸ்பாட் டெஸ்ட் கொடுத்துரும். தினமும் பார்த்தோன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நைட் டெஸ்ட்டுமே பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருப்போம், சரியா? ஸோ அதே மாதிரி எல்லா ஃபெசிலிட்டுமே ஸோ நைட்ல வந்து பார்த்தோன்னா டிஸ்கஷன் இருக்கும், நைட்ல வந்து பார்த்தோன்னா ரிவிஷன் கிளாஸஸ் இருக்கும், நைட்ல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கிளாஸஸுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ நைட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் பேக்கேஜை மொத்தமாக கவர் பண்ணுற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ நம்முடைய Vetri Thamizhan IPS academy இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு ஒரு ஃபுல் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரெடி பண்ணுற அளவுக்கு, சரியா? ஒரு போலீஸ் அப்படின்னு சொல்லும்போது மைண்ட்ல ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். ஸோ உடம்பு அளவில் பார்த்தோன்னா ஃபிசிக்கலாக ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து உங்களுக்கு ஸ்மார்ட் போர்டு கிளாஸு, உங்களுக்கு மென்டல் எபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், சைக்காலஜி அப்படின்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக பிரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம். ஸோ என்ன மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி smart board class, teachers well experience teachers இருக்காங்க. ஸோ இது மாதிரி பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் இன்ஸ்பெக்டர் லெவலில், எஸ்ஐ லெவலில் வந்து பார்த்தோன்னா கிளாஸஸ் உங்களுக்கு வந்து ஹேண்டில் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி கிரவுண்ட் ஃபெசிலிட்டியுமே நம்ம காம்ப்ளெக்ஸ்குள்ளே இருக்குது, ஃபுட் ஃபெசிலிட்டியுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே சேர்ந்த அகாடமி தான் நம்ம அகாடமி, சரியா? இப்போ ஒரு ஜென்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா கோர்ஸ் ஃபீஸ் வந்து 15,000, சரியா? ஆண்களுக்கு வந்து பார்த்தோன்னா 15,000-உம், உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மெஸ் ஃபீஸ் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஹாஸ்டல் மெயின்டெனன்ஸ் எல்லாம் சேர்த்து, ஹாஸ்டல் ப்ளஸ் ஃபுட் எல்லாம் சேர்த்து 4,500 ரூபாய் பர் மந்த்து. ஸோ இது ஆண்களுக்கு. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா 12,000, சரியா? பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு 12,000, பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா 12,000 ஃபீஸு. மெஸ் ஃபீஸ் வந்து mess fees plus hostel fees பார்த்தீங்கன்னா 4,500 ரூபாய் பர் மந்த் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறோம், சரியா? ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு ஸோ நீங்கள் வந்து வாழ்வில் மென்மேலும் முன்னேற Vetri Thamizhan IPS Academy சார்பாக ஸோ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.